இப்போ நீங்கள் ஒரு சினிமாவுக்கு போகிறீங்க, மூவிக்கு போகிறீங்க, அப்போ வந்து தேட்டரில் வந்து பார்த்து முடிச்சதே ஹெட்டேக்கு அந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா there may be several reasons. இங்கே த டே பிஃபோர் நீங்கள் சரியாக தூங்காமல் போயிருந்தீங்கன்னா வரலாம். Or long hours of system work பண்ணிவிட்டு போயிருந்தீங்க, கண்ணு ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா வரலாம். அண்டு மெயின் காரணம் பார்த்திங்கன்னா ஒரு மைல்டு ரிஃப்ராக்டிவ் எரர்னு சொல்லுவோம். அதாவது வந்து பவர் கிளாஸ் நம்பர்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி கான்சன்ட்ரேட் பண்ணி ஏதாவது டிஸ்டன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஹெட்டேக் வரலாம். ஸோ அதனால் it is better to consult an eye doctor to rule out whether it is because of அந்த ரிஃப்ராக்டிவ் எரர், ஷார்ட் சைட்டோ லாங் சைட்டோ அந்த மாதிரி மைல்டாக இருக்கா, இல்லைனா வந்து அஸ்டிக்மேட்டிசம்னு சொல்லுவோம், அந்த சிலிண்ட்ரிக்கல் பவர் கரெக்ஷன் ஏதாவது பண்ண வேண்டியிருக்குமா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறது பெட்டர். அண்ட் இன்னொரு ஒரு அலார்மிங் காஸ் ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் மூவி பார்த்துட்டு வந்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட் ஹெட்டேக் வருது, அது ஃபாலோட் பை வாமிட்டிங் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் குளாக்கோமா இருக்குது, ஆங்கிள் க்ளோஷர் குளாக்கோமா அப்படின்னு. அந்த ஆங்கிள் க்ளோஷர் குளாக்கோமா வந்து சடனாக வந்து ரொம்ப டார்க் டார்க்காக இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு அந்த பியூப்பிள், பாப்பான்னு சொல்கிற அந்த பியூப்பிள் வந்து ரொம்ப டைலேட் ஆகும், அதாவது விரிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு விரியும் போது என்ன ஆகும், உங்களுக்கு ஆங்கிள் ஆல்ரெடி நேரோவாக இருக்குது, அந்த கருவிழியோட ஆங்கிள் நேரோவாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐ ப்ரெஷர் உள்ளே பில்டப் ஆகி அது சடன் ஆன்செட் ஆஃப் குளாக்கோமா வந்து உங்களுக்கு சிவியர் பெயின், டிஸ்கம்ஃபர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து வாமிட்டிங் அது எல்லாமே உண்டு பண்ணும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா it's a real emergency, you should immediately go and consult an eye doctor. Otherwise நீங்கள் கேஷுவலாக ஒரு நாள் நீங்கள் போய் ஒரு பவர் செக்கப் பண்ணிவிட்டு ஐ ப்ரெஷர் பார்த்துக்கிறது it is always good. நார்மலாக இருக்கும்போது உங்களுக்கு கண்ணில் தண்ணி வருது அப்படின்னா எப்போவாவது ஒரு வாட்டி வருது அப்படின்னா அது ஒன்றும் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. பட் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வருது, ரொம்ப அடிக்கடி வந்து எந்த ரீசனுமே இல்லாமல் கண்ணில் இருந்து தண்ணி வருது, கூட அசோசியேட்டடாக உங்களுக்கு கண்ணில் ரெட்னஸ் வருது, இல்லைன்னா ரொம்ப சிவியர் பேர்னிங் சென்சேஷன் வருது அப்படின்னா வந்து it's something to be worried about. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அந்த கண்ணுக்கும் மூக்குக்கும் ஒரு ஒரு டியூப் கனெக்ஷன் இருக்குது. அது வந்து ஒரு டக்ட், ஒரு ஸ்ட்ரா மாதிரி ஒரு டியூப் கனெக்ஷன் இருக்குது. It will be hidden under the skin. So அந்த டியூப் வந்து உங்களுக்கு சம்டைம்ஸ் வந்து கோல்டுனாலேயோ சைனஸ்னாலேயோ ஏதாவது பிளாக் இருந்ததுனாலோ இல்லை வேறு சில ரீசன்ஸ்னால பிளாக் இருந்ததுன்னா உங்களுக்கு கண்ணில் வந்து தண்ணி கொட்டலாம். அண்ட் பட் ரொம்ப காமன் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா there is one condition called eye dryness. நான் சொல்கிறேன் ட்ரைனஸ்ன்னு சொல்கிறேன், பட் ஆனால் வந்து கண்ணில் தண்ணி கொட்டுதுன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து ஐ ட்ரைனஸ்ன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பட் வந்து ஐ ட்ரைனஸில் வந்து உங்களுக்கு ஹெல்த்தி டியர்ஸ் கிடையாது. ஸோ ஹெல்த்தி டியர்ஸ் இல்லாதனால என்ன ஆகும், உங்களுக்கு அன்ஹெல்த்தி டியர்ஸ், ரிஃப்ளெக்ஸ் டியர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வெங்காயம் வெட்டுறோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்ணிலேருந்து தண்ணி கொட்டுது இல்லையா, அது எதனால்? Because of eye irritation. So அந்த மாதிரி உங்களுக்கு ஐ ட்ரைனஸில் ஹெல்த்தி டியர்ஸு இனஃபாக செக்ரேட் ஆகும் ஆகாத போது உங்களுக்கு இரிட்டேஷன்னால் கொஞ்சம் வந்து வாட்டரிங் வரும். ஸோ அதனால் வாட்டரிங் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது, ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணும்போது வருது, எதையாவது உத்து பார்த்தா ரொம்ப வருது, ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வருது அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை வந்து போய் பார்த்து ஐ ட்ரைனஸ் இருக்கா என்னன்றது செக் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு கைண்ட் ஆஃப் வாட்டரிங் இருக்குது. அது வந்து ஜஸ்ட்டு இப்போ ஒரு நாள் தான் ஆகுது, just one day severe watering வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு டஸ்ட்டு கண்ணு உள்ளே விழுந்துடுத்துனா கூட அந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ஸாக உங்கள் பாடி வந்து அந்த டஸ்ட்டை வெளியில் தள்ளுறதுக்காக அந்த டியரிங் மெக்கானிசம் இருக்கும். ஸோ அதனால் அதனாலேயும் வந்து உங்களுக்கு வாட்டரிங் இருக்கும்.